அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். Anbu Ondre Anathai Channal அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது குடல் குழம்பு. குடலை எப்படி சுத்தப்படுத்துறதுன்னு ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த லிங்க்கை இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ குடலை நல்லா சுத்தப்படுத்தியாச்சு. நம்ம இப்போ குக்கரில் ஒரு செம்பு தண்ணி விட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குழம்ப தாளிச்சிடலாம். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குவோம். கடுகு 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், நறுக்கிய சின்ன வெங்காயம் 10 பல், பச்சை மிளகாய் 6, வெள்ளைப்பூடு பல் 10, எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 3 ஸ்பூன். இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம வேக வச்ச குடலை இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா வெந்திருக்குன்னு. நம்மளுடைய வயிற்று புண், குடல் புண் இதுக்கெல்லாம் இந்த குடல் கறி ரொம்ப நல்லது. நாம் அடிக்கடி இந்த குடல் கறி வாங்கி சாப்பிட்டோன்னா நம்ம வயிற்றில் இருக்க புண்ணெல்லாம் ஆற்றும். இந்த குடல் கறியை நம்ம குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவரும் சாப்பிடலாம். இப்போ குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். நான் 4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1 டீஸ்பூன், வெறும் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறிக்கலாம். இப்போ குடல் வெந்த தண்ணியை அதோட சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் நறுக்கியது 150 கிராம், தக்காளி 5, பச்சை மிளகாய் 6, தேங்காய் அரை மூடி, சீரகம், மிளகு, சோம்பு, மல்லி இதில் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லா மசாலா பொருளையும் வதக்கி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவை குழம்போட சேர்த்துக்குவோம். இந்த குடல் குழம்பை நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் இப்படி எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட ஏதுவாக இருக்குங்க. இப்போ குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? நல்ல கம கமன் வாசனையாக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.